மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் எல்லை விரிவாக்கம் குறித்து பொதுமக்கள் 6 வாரங்களில் கருத்து கூறலாம். தமிழக அரசு அறிவிப்பு. ஞாயிறு விடுமுறை நாளையொட்டி சபரிமலை அய்யப்பன் கோவிலில் திரண்ட பக்தர்கள் நிமிடத்திற்கு சராசரியாக 75 பேர் வருகை. புதுக்கோட்டை அருகே ரெகுநாதப்பட்டியில் நடைபெற்ற வடமாடு மஞ்சுவிரட்டு காளைகளை போட்டி போட்டு அடக்கிய வீரர்கள். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிப்பதாக டிடிவி தினகரன் புகார். திமுக ஆட்சி மீண்டும் தொடராது என்றும் திட்டவட்டம். கோவை கொடிசியா திடலில் நடைபெற்ற மகிழ்ச்சி வீதி திருவிழா ஆட்டம் பாட்டத்துடன் இளைஞர்கள் உற்சாக கொண்டாட்டம். தேனி மாவட்டம் கம்பம் அருகே திமுகவினர் நடத்திய மாட்டு வண்டி போட்டியில் முறைகேடு புகார். இரு தரப்பினரிடையே அடிதடி. சென்னை திரிசூலம் பகுதியில் 20 நிமிடங்களாக புறநகர் தொடர்வண்டி நிறுத்தப்பட்டதால் இருப்பு பாதையில் நடந்து சென்ற பயணிகள். குஜராத் மாநிலம் போர்பந்தரில் கடலோர காவல்படைக்கு சொந்தமான உலங்கூர்தி விழுந்து நொறுங்கியதில் 3 வீரர்கள் உயிரிழப்பு. சீர்காழி அருகே இந்தியன் வங்கி தானியங்கி பணம் நடுவ எந்திரம் உடைப்பு. கொள்ளை போன பணம் குறித்து விசாரணை. நீர்வரத்தை விட நீர்த்திறப்பு அதிகம் உள்ளதால் மேட்டூர் அணை நீர்மட்டம் 118.52 அடியாக சரிவு.